ஹைங்க, யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அவங்க எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய். ஸோ நான் வந்து ஒரு ஹாஃப் வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இது கூட கொத்தமல்லி, ஒரு கப் அளவுக்கு தயிர், அதுக்கப்புறமா ஒரு சின்ன பீஸ் அளவு இஞ்சி, புதினா, கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த பூசணிக்காவோட தோல் எல்லாத்தையுமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ ஆல்ரெடி வந்து வெள்ளை பூசணிக்காய் ஜூஸுமே நான் வந்து போட்டிருக்கேன். அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம வேணும் போது லைட்டாக தண்ணி விட்டு குடிச்சிக்கலாம். அந்த வீடியோவுமே நான் கீழே போட்டிருக்கேன். ஸோ லிங்க்குமே டெஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதோட தோலும் உள்ளே இருக்க அந்த சீட்ஸுமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடலாம். வெள்ளை பூசணிக்காயில் என்ன சத்து இருக்குது அப்படின்றத தாண்டி அது வந்து நம்மளோட உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். ரெண்டாவது நம்ம உடம்புல இருக்க அந்த கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு இந்த வெள்ளை பூசணிக்காய் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால் தாராளமாக குடிக்கலாம். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு சும்மா குட்டி குட்டியாக ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ டெய்லியுமே என்னால் வந்து இந்த ப்ராசஸை பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு தான் நான் வந்து வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப சிம்பிள். இதே தான் இதில் வந்து தயிர் மட்டும் ஆட் பண்ண மாட்டோம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதை அப்படியே ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா டெய்லியும் காலையிலேருந்து அதுலேருந்து 2 க்யூப் எடுத்து வார்ம் வாட்டர் போட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். அவ்வளோதான், நல்லா ரஃபாக கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக வெளியில் போய் ஒர்க் பண்ணிவிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அந்த சூடெல்லாம் நான் குறையணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பூசணிக்காய் மோரை ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் மோர் இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே நீங்கள் வந்து குடிக்கலாம். அதுவுமே உங்களோட உடல் உஷ்ணத்தை வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிரும். இப்போது இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, கருவேப்பிலை, நம்மளோட ஒரு கப் தயிர். இதில் வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ண வேண்டாம். நீங்கள் பச்சை மிளகாய் போடாமே குடிக்கலாம், அதான் நல்லாயிருக்கும். போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம ஃபில்டர் பண்ண தான் போகிறோம் அப்படின்றதுனால நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு வந்து பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது இப்படி நம்ம வந்து குடிக்க முடியாது, ஏன்னா அந்த திரி திரியாக இருக்கும் அப்படியே. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஃபில்டர் வச்சு கம்ப்ளீட்டாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட வெள்ளை பூசணிக்காய் மோர் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. ஸோ பூசணிக்காயில் மோர் குழம்பு மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஸ்வெட்டிங் எல்லாம் வெளியில் போனால் தான் வெயிட் வந்து நல்லா குறையும். ஸோ அதனால் சம்மர் டைமில் வெயிட் லாஸ் பண்ணிங்க அப்படின்னா வேர்வை நல்லா வெளியேறும்போது நம்மளுக்கு வெயிட் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே சம்மர் சீசனில் வெயிட் லாஸ் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து கிளாஸில் ஊற்றி குடிக்க வேண்டியதுதான். ஸோ இந்த குட்டி கிளாஸ் யார் அப்படின்னா எங்கள் வீட்டில் ஒரு குட்டி வாண்டு இருக்குது. ஸோ அதுக்குமே நம்ம வந்து கொடுக்கலாம். ஏன்னா உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு வெள்ளை பூசணிக்காய் மாதிரி ஒரு பெஸ்ட்டு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. Glass ஃபுல்லாக நிறையுன்னு பார்த்தேன். ஓகே.